வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கமலா சடகோபன் அவர்கள் எழுதிய கனவும் கல்யாணமும் அத்தியாயம் பதினொன்று. சில நிமிடங்கள் பேசாதிருந்த விஜயா மறுபடியும் பேசினாள். ராதா, நீ சொன்ன ஐடியா நன்னாத்தான் இருக்கு. ஆனால் எனக்கு வரன் உன் கல்யாணத்துக்குள்ளே கிடைக்கணுமே. உன்னுடைய கல்யாண கனவு என்ன? அதை முதலில் சொல்லு. உனக்கு வரும் ராஜகுமாரன் எப்படி இருக்கணும்? நான் பணத்தில் புரள்பவனையா கேட்கிறேன்? இல்லை ஃபாரின் வரன் தான் வேணும்னு ஒத்தை காலில் நிற்கிறேனா? சராசரி வரன் கிடைச்சாலே போதும். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸ், கார்பரேஷன், ரயில்வேஸ் வரன்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம். ஓகே, உன் ராஜகுமாரன் நாளைக்கு வரான் பாரு. என்ன ஜோசியமா? ஜோசியமும் இல்லை, ஹேசியமும் இல்லை. ராதா தூங்கிவிட்டாள். ஆனால் விஜயா தூங்கவில்லை. இரண்டு கல்யாணங்களும் ஒன்றாக நடந்தால் சில விஷயங்களில் வசதியாக இருக்கும். அப்பாவிற்கு கல்யாண செலவு குறையும். அதை காரணம் காட்டி இவள் சவரன்களை ஏற்றிக்கொள்ளலாம். சித்தப்பாவும் தன் பெண் கல்யாணத்தோடு என் கல்யாணமும் சேர்ந்து நடப்பதால் அல்பத்தனமாக கணக்கு பார்க்காமல் ஏதாவது செய்யாமல் இருக்க மாட்டார். நிச்சயம் கல்யாணம் விமர்சையாக நடக்கும். பிச்சை கூடை பெரும் கூடையாக வளரும். என் கல்யாணம் மைதிலியின் கல்யாணத்தை விட விமர்சையாக நடக்கும். எனக்கு கல்யாணமானால் போதும் என்று நினைக்கும் இந்த கிழங்கள் ரொம்ப சந்தோஷத்தோடு நான் எது கேட்டாலும் செய்வார்கள். எல்லாம் சரிதான். வரன் கிடைக்காவிட்டால் என்ன செய்வது? கிடைத்த வாய்ப்பு புஸ்ஸுன்னு போய்விடுமே. அவளுக்கு திடீரென்று சோர்வு வந்துவிட்டது. இந்த ஜென்மத்தில் அவள் எதிர்பார்க்கும் விதத்தில் கல்யாணம் அவளுக்கு நடக்கப் போவதில்லை. திடீரென்று தன் அப்பாவின் கையாலாகாத தனம் நினைவில் எழுந்து அவளுடைய கோபம் அதிகமாகியது. அவள் மனத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் சுருண்டு கிடந்த பொறாமை என்னும் விஷப்பாம்பு படம் எடுத்து ஆடியது. விஜி தன் அருகில் தூங்கிக் கொண்டிருந்த ராதாவை ஆக்ரோஷத்துடன் பார்த்தாள். உன் பணத்திமிரை காட்டுகிறாயா? என் கல்யாணமும் உன் கல்யாணமும் இணைந்து நடக்க வேண்டுமா? உனக்கு அவ்வளவு பெருந்தன்மை குணமா? நிஜமாகவே நீ பெருந்தன்மையுடையவளாக இருந்தால் உன் புருஷனை எனக்கு விட்டு கொடேன். உன் கல்யாணம் நின்றாலும் பரவாயில்லை, என் கல்யாணத்தை நீ நடத்தி காட்டு. என் அருமை தங்கியே, உன் பாசம் உண்மையாக இருந்தால் முதலில் அதை செய். மைதிலியின் கல்யாணம் நடந்த சத்திரம் பெரிதாகவும் அதிக வசதிகளுடன் காணப்பட்டது. மைதிலியின் புக்க புக்ககத்தினரின் முன்னே ஒருவர் கட்டிய சத்திரம் இது. கோயில் திருவிழாக்களின் போது பொதுமக்கள் தங்குவதற்கும் அது உபயோகப்படுத்தப்பட்டது. திருமணத்தின் முக்கிய சடங்குகள் நடந்து முடிந்த பிறகு மைதிலியின் மாமனார் அண்ணன் தம்பி இருவரையும் மாடிக்கு கூப்பிட்டு அனுப்பினார். என்ன அதிருப்தியோ, ஏதாவது தப்பு நடந்துவிட்டதோ என்று பயந்து கொண்டே அவர்கள் மாடிக்கு சென்றனர். ஆனால் அவர் இறந்த தன் மனைவியின் வழியில் ஒன்றுவிட்ட மைத்துனரின் பிள்ளை சென்னை பேங்க் ஒன்றில் அதிகாரியாக வேலை பார்க்கிறான் என்றும் அவன் கல்யாணக்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கிறான் என்றும் கூறினார். நல்ல சுறுசுறுப்புடன் காணப்பட்ட அவன் நகைச்சுவையுடன் பேசிக்கொண்டு எல்லோருடனும் அரட்டை எடுத்து கொண்டிருந்தான். இவன் இரண்டாவது பிள்ளை என்றும் மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிந்துவிட்டது என்றும் கூறினார்கள். மூன்று சகோதரிகள் உண்டென்றும் ஒருத்தி மட்டும் திருமணம் ஆனவள் என்றும் தெரிந்தது. தந்தை இல்லாத அந்த பிள்ளையின் தாய் மட்டும் கல்யாணமாகாத பெண்களை மட்டும் அழைத்து கொண்டு வந்திருந்தாள். பார்ப்பதற்கே குடும்பத்தினர் சாதுவாக தோற்றமளித்தனர். விஜயாவை நினைத்ததும் ரங்கராஜன் மொத்தமாக அந்த குடும்பத்தினருக்கே பரிதாபப்பட்டான். விஜயா மாடிக்கு வரவழைக்கப்பட்டாள். சுரேஷ் எவ்வித பந்தாவும் இல்லாமல் அவளை பார்த்து ஹலோ என்றான். அவள் பதிலுக்கு புன்னகை புரிந்தாள். பார்ப்பதற்கு பரவாயில்லை, பேங்க் ஆபீசர், அதுவும் பரவாயில்லை. ஆனால் ஃபாரின் போக சான்ஸ் கிடைக்காது. சீர்வரிசைகளை இவளை பெற்றவர்கள் முகம் சலிக்கா சுளிக்காமல் தாராளமாக செய்தால் இவளுக்கு கொஞ்சம் சமாதானமாகும். இந்த பையன் கொஞ்சம் கண்டிப்பாக கேட்டால் நன்றாக இருக்கும். கல்யாணமாகாத இரண்டு பெண்கள் வேறு இருக்கிறார்கள். மைதிலிக்கு இல்லாத மாமியார் தொல்லை இவளுக்கு உண்டு. விஜயாவின் எண்ணம் இப்படி ஓடியது. அவளின் குரலில் நக்கல் ஒலித்தது. புருஷோத்தமன் ரங்கராஜனிடம் கூறினார், பொறுமையாக இருப்பா, இது கூட என் ஜென்மாந்திர பாவமாக இருக்கலாம். அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னைத்தானே அது ரொம்ப பாதிக்கும். அவள் நன்றாக இருக்கட்டும், நான் ஆசைப்படுறது அதுதான். மெல்ல விஷயம் சத்திரம் முழுவதும் பரவ ஆரம்பித்தது. ராதா விஜயாவை தேடி வந்து கரம் குலுக்கினாள். நான் சொன்னது பலித்ததா இல்லையா? அது சரி ராதா, வரன் ஒன்றும் கடவுள் கொடுத்த வரமாக வந்ததாக தெரியலையே. விஜிகா, இந்த வரனிலே என்ன குறை? பேங்கிலே வேலை, நல்ல மனிதர்களாக தெரிகிறார்கள். சகலைகளாக ஆவதற்கு முன்னாலேயே உறவாகவும் இருக்கிறார்கள். அதனாலே மைதிலிக்கும் உனக்கும் எத்தனையோ ஆதாயம். ரொம்பவும் தேடி அலையாமல் சுலபமாக கிடைச்சது. நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி விஜிகா. நான் எதிர்பார்க்கிறது கிடைச்சால்தான் நான் உண்மையான அதிர்ஷ்டசாலின்னு ஒத்துப்பேன் என்று சொன்ன அவள் தன் கரத்தை ராதாவிடமிருந்து விடுவித்து கொண்டு சென்றாள். கிராமத்தில் கல்யாணம் நடந்தால் நடந்ததால் வரவேற்பு நிகழ்ச்சிகள் போன்றவை இடம்பெறவில்லை. நலங்கு கிரகப்பிரவேசத்துடன் கல்யாணம் முடிந்துவிட்டது. புதுமண தம்பதிகள் மாலை வேளை வந்ததும் கோயிலுக்கு புறப்பட்டார்கள். கல்யாணத்திற்கு வந்தவர்களில் பெரும்பாலோர் அவர்களுடன் புறப்பட்டு விட்டனர். விஜயாவும் தங்கையுடன் போனாள். ராதா தன் பெற்றோரை தனி அறை ஒன்றிற்கு அழைத்து போனாள். முதலில் அறை கதவை தாழ் போட்டாள். அம்மா, அல்லிக்கும் ஒரு அர்ஜுனன் கிடைச்சிட்டான், சந்தோஷம் தானே? இதை கேட்க இவ்வளவு ரகசியமா? தனி இடம் தேடி வரணுமா? கல்யாண கூடத்திலேயே நீ கேட்டிருக்கலாம். லட்சுமியை தொடர்ந்து ரங்கராஜன் எரிச்சலுடன் பேசினான். சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை. நமக்கு சம்மந்தமே இல்லாத கல்யாணம் இது. அப்பா, நீங்களா பேசுறீங்க? என்னால நம்ப முடியல. உங்க அண்ணன் பொண்ணு பவிஜி, அதனால என்ன? மைதிலிக்கு நான் ஆசை ஆசையா செய்யலையா? இவ கல்யாண விஷயத்திலே நான் பிரவாசி பிரவேசிக்க மாட்டேன். அவ கல்யாணம் தனியாக நடந்தா நீங்க சொல்றது நியாயம். என் கல்யாணத்தோடு விஜய் கல்யாணமும் நடக்க போறது. ராதா! இருவரும் அதிர்ச்சியுடன் கத்தினார்கள். ஏன் இப்படி கத்துறீங்க? ராதா, அது நல்லதுக்கு இல்லையம்மா. பிரச்சனைகள் அதிகமாகும். விஜயே தப்பா நினைப்பா. நம் பணக்கார திமிரை காட்ட கல்யாணத்தை சேர்த்து நடத்துறதாக சொல்லுவா. என்னதான் தவிர்க்க பார்த்தாலும் சீர்வரிசைகளில் வித்தியாசம் தெரியும். அதற்காக அவளுக்கும் சேர்த்து அப்பா செய்ய மாட்டார். அவகிட்ட இருந்து தூர விலகி நிற்கிறது தான் நல்லது. பெரியாவுக்கு பெரியப்பாவுக்கு ஆதரவு யார் இருக்கிறார்கள்? அவருக்கு நீங்க தான் உதவி செய்யணும். புது மாப்பிள்ளை கூட உதவி செய்யறதா வாக்கு கொடுத்திருக்கார். தம்பி, நீங்க என்ன செய்யறீங்கன்னு கே கேள்வி வராதா? இரண்டு கல்யாணமும் சேர்ந்து நடக்க உன்னி இன்லாஸ் ஒத்துக்கொள்வார்களா? இல்லை சங்கருக்கு இது சங்கடமாக போகலாம். அவர்களுக்கு என்னப்பா இதில் நஷ்டம்? சங்கர் சம்மதிப்பார். நான் நாளைக்கே ஃபோனில் பேசி சொல்கிறேன். உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா சரி. ஆனால் இதிலே உன் கல்யாணம் நிற்காமல் பார்த்துக்கோ. லட்சுமி நயமான குரலில் பெண்ணிடம் கேட்டாள். ராதா கண்ணே, பேச்சை கே பேச்சுக்கு கேட்கிறேன். நாங்கள் ரெண்டு பேருமே விஜய் கல்யாணத்தை உன் கல்யாணத்துடன் சேர்ந்து நடத்த ஒத்துக்கலைன்னா நீயும் சரின்னு விட்டு கொடுப்பியா? என்ன செய்வ? என் கல்யாணம் நிச்சயமாக தனியாக நடக்கவே நடக்காது. ரங்கராஜன் கோபத்துடன் கத்தினான். லட்சுமி, அந்த சிரிக்கி நம்ம பொண்ணு மனசை கலைச்சிட்டா. அவதான் இவளை இப்படி சொல்ல சொல்லி தூண்டி விட்டுருக்கா. நிச்சயம் இல்லைப்பா. இந்த கருத்தை ஆரம்பித்ததே நான் தான். யோசனை சொன்னதும் நான் தான். நீங்க பழைய விஷயங்களை மறக்காம இன்னும் பகையை வளர்க்குறீங்க. எனக்கே அவ மேலே கோபம் இல்லை. உங்களுக்கு ஏன் அவ மேலே இவ்வளவு வெறுப்பு? இதை பாருங்க, ராதா சொன்னதிலே ஒரு பாயிண்ட் ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். புது மாப்பிள்ளைய தாராளமா உதவி செய்யும் போது தம்பி நீங்க ஏதாவது செய்ய வேண்டாமா? நான் சொன்னா சொன்னதுதான். விஜய் கல்யாணத்துக்கு நான் எதுவும் செய்ய முடியாது. அவ கல்யாணத்துக்கு நீங்க எதுவும் செய்யலப்பா. உங்க பொண்ணு கல்யாணத்துக்காக சத்திரம் சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறீங்க. அவ அதிலே குளிர் காய போறா. இது பெரிய இது பெரியப்பாவுக்கு ஆதாயம், அவ்வளவுதானே. நீங்க அவளுக்கு தனியாக எந்த உதவியும் கல்யாணத்துக்காக செய்ய வேண்டாம். லட்சுமி, நீ கூட வா விஜய் பக்கம் சரியற. நான் எந்த பக்கமும் சாயலை. உங்க கௌரவத்தை காப்பாற்றி கொள்ள சொல்லி கேட்டுக்கிறேன். சரி, நீயே போய் அண்ணாவிடம் சொல்லி இந்த ஏற்பாடையும் சொல்லி பெருமையும் தேடிக்கோ என்று எரிச்சலுடன் லட்சுமியை பார்த்து கூறினான். Thanks அப்பா. ராதா அவனுடைய கரத்தை பிடித்து உற்சாகத்துடன் குலுக்கினாள். ராதா முதலில் விஜய்க்கு தான் இந்த செய்தியை கூறினாள். அவள் அதை கேட்டதும் அவள் உதட்டில் ஒரு விஷம புன்னகை தவழ்ந்தது. அவள் நினைத்தாள், மிஸ்டர் ரங்கராஜன், இனிமேல் உங்களை சுலபமாக மடக்கி விடுவேன். அத்தியாயம் பன்னிரெண்டு. சங்கர் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்துவிட்டான். ராதாவை பார்க்க அண்ணா நகருக்கு அடிக்கடி வந்தான். இன்னொரு கல்யாணம் கூடவே நடப்பதை பற்றி அவனோ அவனை சார்ந்தவர்களோ பெரிய விஷயமாக நினைக்கவில்லை. அண்ணன் தம்பிகள் என்று இருந்த அவர்களுக்கே பெண்கள் இருந்தால் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ற முறையிலே இப்படி கல்யாணங்கள் ஒரே பந்தலில் நடப்பது வழக்கம்தான் என்று கூறினார்கள். சுரேஷின் விலாசத்தை ராதாவிடம் விசாரித்து கொண்டு சங்கர் அவனை தேடி சென்று தானே அறிமுகம் செய்து கொண்டான். அவ்வளவு பெரிய வீட்டு பையன் பந்தா எதுவும் இல்லாமல் தன்னை தேடி வந்ததால் சுரேஷ் பூரித்து விட்டான். தன் சகோதரிகளையும் தாயையும் அழைத்து கொண்டு சங்கரின் இல்லத்திற்கு மரியாதை நிமித்தம் சுரேஷ் போனான். அது மட்டுமல்ல, லட்சுமியையும் ரங்கராஜனையும் பார்க்க வந்து சில மணி நேரம் அவர்களுடன் இருந்து விட்டு போனான். அவனுக்கு விஜயாவிடம் தொலைபேசி மூலமாகவாது பேச ஆசைதான். ஆனால் விஜயாவின் அப்பா பழமையை கடைபிடிப்பவர். இவனை தப்பாக நினைத்து கொண்டால் என்ன செய்வது என்று தயங்கினான். விஜயாவும் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லையே. அவளும் அப்பாவிற்கு பயப்படுகிறவளாக இருக்கலாம். அந்த விஷயத்தில் அவனுக்கு ஒரு நெருடல் ஏற்பட்டது. மாப்பிள்ளையை பற்றி விஜயா சிந்திக்காமல் இல்லை. அவளுக்கு வரன் விஷயத்தில் வேறு விதமான ஏமாற்றம்தான். அவசரப்பட்டு சம்மதம் கொடுத்து விட்டோமோ என்று தனக்குள் குழம்பினாள். ஃபாரின் வரன் வேண்டாம், அட்லீஸ்ட் இந்தியாவிலேயே சாஃப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை செய்யும் மாப்பிள்ளைகள் கூடவா கிடைக்கவில்லை? மாப்பிள்ளையின் தரத்துக்கு தகுந்தாற் போல சீர் செய்ய வேண்டும் என்பது விதிமுறையா? இந்த வரன் பேங்க் வரனாகவே இருந்தால்தான் என்ன? சாஃப்ட்வேர் வரன்கள் போல் சீர்வரிசைகளை இந்த சித்தப்பா செய்யலாமே. இவள் நகைகளை எதிர்பார்க்கிறாள் என்று புரிந்து அவர் செய்ய வேண்டுமே அன்றி வரனின் தரத்தை பற்றி யோசிக்க தேவையில்லையே. ராதா அளவு செய்ய வேண்டாமே, அதில் பாதியாவது செய்யக்கூடாதா? மைதிலிக்கு செய்ததுதான் இவளுக்கும் செய்தாக வேண்டும் என்பது என்ன கணக்கு? சென்னையில் கல்யாணம் நடக்கிறதாக இருக்கும்போது அது நெருங்கி வரும் இந்த சமயத்தில் கிராமத்தில் உட்கார்ந்து பிரயோஜனமில்லை என்று புருஷோத்தமன் குடும்பத்துடன் சென்னைக்கு வந்து விட்டார். நிலத்தை விற்று பணத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தார். மாப்பிள்ளை சீனவும் கணிசமான பணத்தை கொடுத்து உதவினார். விஜயாவிற்கு நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் என்று தாராளமாகத்தான் வாங்கினார். கல்யாணத்திற்கு பின்னர் குடும்பத்திற்கு தேவைப்படும் பொருள்களையும் வாங்கினார். மைதிலிக்கு அவள் மாமனார் எல்லாம் இருப்பதாக சொல்லி அதிகம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இதை மனதில் கொண்டு புருஷோத்தமன் மைதிலியை விட இவளுக்கு அதிகமாக செய்திருப்பதாக பெருமையுடன் கூறிக்கொண்டார். ராதாவின் சீரோடு தன் சீரை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்த விஜயாவிற்கு இவர் கூறிய வார்த்தைகள் எரிச்சலை அதிகப்படுத்தின. சின்ன மாப்பிள்ளை சுரேஷுக்கு மைனர் செயின், மோதிரம் முதலியவற்றை புருஷோத்தமன் மூலமாகவே மறைமுகமாக உதவினார். கல்யாண மேடையில் மாப்பிள்ளைக்கு அதை கொடுப்பதாக இருந்தது. ராதாவிற்கு லட்சுமியின் பிறந்த வீட்டினர் தங்கள் வீட்டில் இருந்த பெண் என்று சொல்லியே விதவிதமான பரிசு பொருட்களை வாரி வழங்கினார்கள். அந்த விதத்தில் பார்த்தால் இவளும் தான் சித்தப்பா வீட்டில் இருந்தவள். சித்தப்பாவும் அதற்காவது இவளுக்கு நிறைய வாங்கி தரலாமே. ஆனால் அவரோ இந்த சாப்பாடு செலவு தவிர தனக்கு எதுவும் சம்பந்தமில்லை என்பது போல் அவர் விஷயத்தில் ஒதுங்கினது அவளுக்கு ஆக்ரோஷத்தை அதிகமாக்கியது.
இந்த கல்யாணத்தில் வரவேற்பு நிகழ்ச்சியை சங்கர் வீட்டில் ஏற்றுக்கொண்டு விட்டதால் அது தனியாக அவர்கள் செலவில் நடக்கப் போகிறது. அந்த மாதிரி சுரேஷ் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தினால் இவளுக்கும் வரவேற்பு நிகழ்ச்சி நடந்த பெருமை ஏற்படும். ராதாவின் வரவேற்பு நிகழ்ச்சி மாதிரி நித்யஸ்ரீயின் கச்சேரி வைக்க முடியாவிட்டாலும் எத்தனையோ இசை நிகழ்ச்சி குழு இருக்கே, அதில் ஒன்றை ஏற்பாடு செய்தால் கூட போதுமே. அப்பாவுக்கு பிடிக்காது. இந்த சித்தப்பா சொல்லி ஏற்பாடு செய்யலாம். ராதாவின் சீர்வரிசைகள் முகூர்த்தத்தின் போது மேஜைக்கு மேஜை கண்காட்சி மாதிரி அடுக்கி வைக்கப்படும். எல்லோரும் கூட்டம் கூட்டமாக சுற்றிலும் நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். இவளது சீர்வரிசை இவள் உட்கார்ந்திருக்கும் மணமேடையில் எதிரில் குறைவான விஸ்தீரணத்துக்குள் அடங்கிவிடும். இந்த அப்பா சித்தப்பாவிடம் ஏன் வாயை திறந்து பண உதவியை கேட்கக்கூடாது? இவரால் செய்ய முடியாவிட்டால் தான் என்ன? தம்பியிடம் நீ உன் பொண்ணுக்கு அள்ளி தருவதில் கொஞ்சம் கிள்ளி என் பொண்ணுக்கும் தரலாமே என்று கேட்கலாமே. இந்த கல்யாணத்திற்கு இவள் சம்மதித்தது தவறு. இவள் முட்டாள்தனமாக அவசரப்பட்டு விட்டாள். கல்யாண பத்திரிகைகள் அச்சடித்து வந்து வந்து வந்துவிட்டன. இரண்டு கல்யாணங்களுக்கும் சேர்த்து ஒரே பத்திரிகை என்பதால் பத்திரிகை அமர்க்களமாக அமைந்திருந்தது. ராதா அண்ணா நகரிலிருந்து தன் பெற்றோர்களிடம் வந்துவிட்டாள். கல்யாணம் முடிந்ததும் அந்த வார இறுதியில் கணவருடன் வெளிநாட்டிற்கு போகப் போகிறாள். விஜயாவிற்கு அவள் இங்கே வந்தவுடன் எரிச்சல் அதிகமாகியது. தன் அம்மாவுடன் காரணமில்லாமல் சண்டை போட ஆரம்பித்து விட்டாள். அம்மா, நீ சமீபத்திலே ரொம்ப மாறிட்ட. விஜி, ரொம்ப வெந்து மடியாதடி. உனக்கு இவ்வளவு நடக்கிறதே ரொம்ப அதிர்ஷ்டம். உன் உன்னை மாத்திக்க பாருமா. அந்த பையன் ரொம்ப நல்லவனாக தெரிகிறான். அலமேலு கவலையோடு கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டாள். ரோஜா மாலை உனக்கு கிடைக்காவிட்டாலும் நீ ரோஜா மாலையை தேடிண்டு போடி. இப்போவும் ஒன்றும் குடிமொழி குடிமொழிகிடல. இவ கையாலாகாத ஜென்மங்கள். கவிதை பாடுகிறார்கள். கவிதையோ கதையோ இது நீ வாங்கி வந்த வரம். ராதாவுக்கு செய்த அளவு வேண்டாம். அதிலே ஒன் தேர்டு சித்தப்பாவே செய்ய சொல்லு. உனக்கு வழக்கமான வேலைத்தானே அது. வாயை மூடடி. ஒட்டகத்திற்கு இடம் கொடுத்த கதையா இருக்கு நீ பேசுற அழகு. என்ன சொல்ற என்ன சொல்றா உன் பொண்ணு என்று கேட்டுக்கொண்டே வந்த புருஷோத்தமனை விஜயா வெறுப்புடன் பார்த்தாள். அவளுக்கு நாம் ஒண்ணுமே செய்யலைன்னு உங்க பொண்ணு குறைபடுறா. அம்மா விஜயா, ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்து ஆகாதம்மா என்றார். அவளுக்கு தன் பெற்றோர்களை விட ரங்கராஜன் மேல்தான் கோபம் அதிகமாகியது. அந்த கோபத்தில் அவள் தன்னை மறந்தாள். அதனால் ஏற்பட போகும் பாதிப்புகளை மறந்தாள். தன் எதிர்காலத்தையே எட்டி உதைக்க துணிந்து விட்டாள். கல்யாண தினம் நெருங்க இன்னும் இரண்டே நாள்கள் தான் இருந்தன. விடிந்தால் சத்திரத்திற்கு போக வேண்டும். விஜயா யாரிடமும் சொல்லாமல் ரகசியமாக விடியற்காலையில் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். எந்த கிராமத்தை பொட்டைக்காடு என்று வெறுத்து பழித்தாலோ அந்த கிராமத்தை நோக்கி புறப்பட்டாள். ஆனால் உண்மையில் அவள் தன் கல்யாணத்தை நிறுத்த நினைக்கவில்லை. சித்தப்பாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் முறையில் வெளியேறினால் அவர் நிச்சயம் பின்னால் ஓடி வருவார். தன் விருப்பத்தை நிபந்தனையாக கூறி அவரை சம்மதிக்க வைத்து அதே காரில் திரும்பி வந்துவிடலாம் என்று சுலபமாக நினைத்து விட்டாள். பாவம், அவள் கணக்கு தப்பாக மாறும் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை.